அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் கவனமாக கருத்தில் கொள்ளுமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். American Airlines Group I N C, ticker A A L. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் American Airlines Group I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஏர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒப்பீட்டில் இருபத்தொன்று நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் மே நான்கு. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு இரண்டு புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக American Airlines. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் American Airlines மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். American Airlines Group I N C minus பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் American Airlines Group I N C ஏழு புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று நாற்பத்தாறு பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நான்கு நாற்பத்தொன்பது பில்லியன். துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் அறுபத்தொரு பில்லியன் டாலர் ஆகும். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு American Airlines Group I N C சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதம், புத்தக மதிப்பு மூலதனம் ஏழு முப்பத்தி மூன்று ஒன்பது சதவீதம். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கு நிதிக் கடமைகள் இல்லை. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜூலை பத்து.
துணைப்பிரிவில் சராசரியாக ஜனவரி பதிமூன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதங்களின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் அறுநூற்று எண்பத்தாறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால லாபம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு மில்லியன் டாலர்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று. துணைப்பிரிவில் சராசரி பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு பரிமாற்ற விலையை மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்று நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் எண்பத்தொரு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு பில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நிலை ஒன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு இருபத்திரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முன்னூற்று ஐம்பத்தாறு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஐம்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது இருநூற்று ஐம்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு ஐந்து புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி பத்தொன்பது இரண்டு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் நான்கு லட்சத்து ஏழாயிரம் டாலர் ஆகும். துணைப்பிரிவு நானூற்று எழுபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நான்கு புள்ளி மூன்று சதவீத துணைப்பிரிவின் சராசரியுடன் ஒப்பிடும்போது குறுகிய பங்குகளின் எண்ணிக்கை பத்து புள்ளி நான்கு சதவீதம் ஆகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது American Airlines. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக ஐம்பத்தி நான்கு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் பதினொரு டாலர் பன்னிரண்டு சென்ட்.
நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக பதிமூன்று டாலர் ஐம்பத்தி நான்கு சென்ட் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். அது உங்களுக்காக கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் அமைப்பால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் விளைவாக American Airlines குரூப் ஐஎன்சி தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.